ஹலோ மக்களே, அந்த வெண்ணெய் கமருதீன் இருக்கான்ல, அவன் காலையிலே ஆரம்பிச்சிட்டான் மக்களே லைவில். நேற்று எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசியிருந்தாங்க, அதை பற்றி பேசுங்க, அரோரா வந்து கமருதீனை ஏற்றி விடுறதும், அதுக்கப்புறம் திருப்பி வீக்கெண்டில் பாரு அடிக்க போகிறாங்க, அதுக்கு தான் பிளான் பண்ணுறாங்க. விஜேஎஸ் வேறு அரோராக்கு சப்போர்ட்டு, பிபி டீமும் அரோராக்கு சொம்பு. ஸோ இதை பற்றி பேசுங்க. அதுவும் அந்த அரோரா எந்த டாபிக் எடுத்து பேசினாலும் அதை வந்து வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த வாரமும் பாரு அதை வச்சு அசிங்கப்படுத்த போகிறாங்க, பேசுங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எனக்கு கொஞ்சம் த்ரோட்டும் கொஞ்சம் வந்து பேச முடியல, ப்ளஸ் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நான் பேசலை. சரி இன்றைக்கி என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி சேர்த்து பேசலான்னு அவன் காலையிலே ஆரம்பிச்சிட்டான் மக்களே. அந்த வெண்ணெய் கமருதீன் வந்துட்டு இப்போ காலையில் வந்து ஜெயிலில் வந்து இவங்க சாண்ட்ராவும் அவங்களும் இருக்காங்க இல்லைங்களா, திவ்யாவும். அப்போ பாரு பிரஜன் பேசிகிட்டு இருந்தான். அப்போ வந்து அந்த வெண்ணெய் வந்து தனியாக வந்து அவன் தான் அவன் தான் தைரியமான ஆம்பளையாச்சே, தைரியமான ஆம்பளையாக இருந்தால் அவன் வீக்கெண்டில் வந்துட்டு இப்படி அப்படின்னு சொல்லி அவன் எந்த பொண்ணு கூட சுற்றுறான் அப்படிங்கிறதையும் சேது சார் அட்ரஸ் பண்ணட்டும். அதே மாதிரி சேது சார் ரொம்ப தைரியமான ஆளாக இருந்தால் இது உங்கள் பர்சனல், முதல் வீக்கில் துஷாரு இப்போ நீப்பா அப்படின்னு சொல்லி சொல்லட்டும். அதை விட்டுட்டு பாரு அடிச்சார் அப்படின்னா அவர் மரியாதை கெட்டு போகும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ஏற்கனவே அந்த தேவையில்லாத விஷயத்தை அட்ரஸ் பண்ணி தான் சேது சார் மரியாதை கெட்டு போயிடுச்சு. இதை திருப்பி திருப்பி நோண்டி நோண்டி அட்ரஸ் பண்ணுற இடத்துல கமருதீனை வச்சு வச்சு செய்வார்ல, சும்மாவே வச்சு வச்சு செய்வார்ல விஜேஸ். அப்போ இதுலேயுமே வச்சு செய்யணும்ப்பா. நீ உன் கேம் ஆட வந்த, இல்லை நீ யார் கூட கேம் ஆடுறன்னு உங்கள் பிரச்சனை, இல்லை உங்களுக்குள்ளே என்ன கேம் போகுதுங்கிறது உங்கள் பிரச்சனை, இதெல்லாம் பர்சனலாக எடுத்து நாங்கள் பேச முடியாதுப்பா, நீங்கள் அரோரா கிட்ட பேசிக்கோங்க, இல்லை அரோரா உங்ககிட்ட பேசிக்கிட்டோம், இது எப்படியோ போங்கன்னு அவர் சொல்லணும். அவர் என்ன சொல்லுவார்னு தெரியல. பட் ஆனால் அவர் நேற்று என்ன சொல்லிட்டு இருந்தா அந்த அரோரா இந்த மாதிரி வந்து அவ பேர் பேர் பாரு வந்து அந்த மார்னிங் ஆக்டிவிட்டியில் என்ன காமனாக சொன்னா, அவர் ரிலேஷன்ஷிப்னு எதுவுமே இல்லை, எதுவுமே சொல்லலையே, பொதுவாக ஒத்து போகலன்னா தள்ளி போயிடணும், சும்மா சும்மா வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, நான் தள்ளி போனாலும் வந்து வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னான். அவள் ஸ்பெசிஃபிக்காக லவ் ரிலேஷன்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, நான் வந்துட்டு அவ அவன் வந்து என்னோட பாய் ஃப்ரெண்டு, நீ வந்து என்னோட பாய் ஃப்ரெண்டை திருப்பி லவ் பண்ணுற அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லையே. ஆனால் அவள் என்ன சொன்னா அந்த அரோரா அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி அவ பாரு சொன்னதோட இன்டென்ஷன் இவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அவ்வளோ வந்துட்டு தெளிவா தெளிவாக இருக்கிற அவ வந்துட்டு அப்போ வந்து வெளியே துஷார் கூட என்னம்மா கீச்சான்றதும் நம்மளுக்கே தெரியும். அவன் எவ்வளோ தெளிவாக சொல்கிறான் கமருதீன் கிட்ட. இந்த கமருதீன் வெக்கமே வந்து நிற்கிறான், வெக்கமே இல்லாமல் வந்து நிற்கிறாங்க. நான் அதான் சொல்கிறேன், இவன் வந்து உனக்கு இவனுக்கு ரெண்டு பொண்ணுமே வேணும். இவனுக்கு பகலில் வந்து அவ கூட வந்துட்டு வந்து சுற்றிட்டு ஃபுல்லாக வந்துட்டு அது ஒன் ஹவரில் இதெல்லாம் வரணும். நைட்டில் வரும்போது இவ கூட வந்து கேம் ஆடிட்டு இவளை வந்து இந்த கேம்க்காக யூஸ் பண்ணிவிட்டு அந்த ஓட்டம் வரணும். ஸோ அரோரா ஓட்டம் இவனுக்கு வேணும். பாரு வந்து அந்த அந்த ஷோவை லீட் பண்ணுறான்னும் போது அவ ஓட்டம் வேணும். பச்சை ஒரு ஒரு என்ன என்ன மாதிரி ஒரு கேம் அவன் ஆடுறானே தெரியல. ரொம்ப dirty fellow, ugly fellow, ugly things. அவனுக்காக வந்துட்டு அவனுக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அந்த ஆடியன்ஸ் எப்படிப்பட்ட ஆடியன்ஸ்னு எனக்கு தெரியல. ஒன்று. இன்னொன்று வந்துட்டு அவன் வந்து இப்படி வந்து பாரு வேணாம், இல்லைனா வந்து அரோரா தான் எனக்கு ஃப்ரெண்டுனா அவன் பாரு கிட்ட பேசக்கூடாது. அந்த கேக்கை எடுத்து வச்சு பாருக்கு அந்த சாக்லேட் வந்த ஊட்டி விட்டதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து சபரி கமர் பாரு விஷயத்தில் வந்து உன்னதான் யாருக்குமே இந்த வீட்டில் பிடிக்காதுன்னு சபரியும் பாருவும் பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து கமருதீன் வந்து பாரு வந்து டக்குன்னு ஹக் பண்ணிட்டு போனதாகட்டும், அவள் வந்து சபரிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கா, இதெல்லாம் நீ எதுக்குடா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வந்து அவன் வந்து ரொம்ப நியாயம் மாதிரி வந்து அந்த அரோரா பேச்சை கேட்டு, ஏற்கனவே உனக்கு இது எத்தனாவது புருஷன் கேட்டால் தானே நீ, அப்போ வந்து அவளை அவ கூட நீ பேசக்கூடாது, நைட்டில் போய் அவகிட்ட பேச நீ ட்ரை பண்ணக்கூடாது. அவள் தெளிவாக சொல்லிட்டா பாரு, நீ வந்து பேசணுன்னா பகலில் வந்து எல்லாரும் பேசும்போது ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது வந்து பேசு, நைட்டில் பேசாதுன்னு அவள் இமேஜ் டேமேஜ் ஆகுதுன்னு அவளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அவள் அவாய்ட் பண்ணுறாள், நீ கம்முன்னு போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு நைட்டில் அவகிட்ட பேசிட்டு பகலில் இந்த அரோரா சொல்கிறத கேட்டுட்டு திருப்பி வந்து இவகிட்ட பண்ணுறது அப்படின்னும் போது நீ என்ன அசிங்கமான கேம் ஆடுற கமது ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவுலையும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் அரோராவை எனக்குலாம் ஒரு பொண்ணாவே கன்சிடர் பண்ண முடியல. சாரி கைஸ், எனக்கு இப்படி சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. நான் என்னோட வீடியோ ஸ்டார்டிங் பார்த்தா அரோரா நான் எந்த இடத்துலையும் தப்பாக கூட சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் அது ரொம்ப இப்போ ஓவராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அரோரா வெஸ் பாருன்னு சொன்னால் ஒன்று பாருன்னு பாரு வந்து லவ் கண்டென்ட் விஷயத்தில் எக்ஸ்ட்ரீம் போய் அவங்க ஒன்று பண்ணாங்க, அதுக்கு அடியும் வாங்கினாங்க. போன வாரம் அந்த பேட் சைன் விஷயத்தில் அடியும் வாங்கினாங்க. அது அதோட அந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. அடுத்து அதுக்கு அடுத்தப்பெல்லாம் திருப்பி திருப்பி போய் பார்வை நோண்டிட்டு இருந்தது அரோரா தான். அந்த ஜோசியம் பார்க்க சொன்னதாகட்டும், இவன் போய் ரெண்டு புருஷன் உனக்கு எத்தனாவது புருஷன் கேட்டது எல்லாம் நோண்டினது இல்லை அந்த டாஸ்க் அந்த டாஸ்க்கும் முடிஞ்சிச்சு. நீங்கள் எதுக்கு கரெக்டாக வீக்கெண்டு வரும்போது இதை எடுத்துகிட்டு வரீங்க அரோரானா? இதை வந்து சேது சார் அட்ரஸ் பண்ணி திருப்பி பாரு இமேஜை டேமேஜ் பண்ணி பாருக்கு வர ஓட்ஸோ இப்போ பாரு மேலே கேம் திரும்புது அப்படின்னும் போது அதை வந்து கெடுக்கிற விதமாக ஆடிட்டு இருக்க இந்த அரோராவை உள்ள டீம் வச்சிருக்காங்கன்னா டீம் எந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கண்டஸ்டண்ட்டை உள்ளே வச்சு இன்னொரு பொண்ணு அது கூட கம்பேர் பண்ணி, இதே வேற பொண்ணு விஷயம்னா கேரக்டர் தப்பாக போகுதுன்னா நம்ம பேசலாம், அது பாருவோ கேமியோ யாராக இருந்தாலும் பேசலாம். அரோரா மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் மற்ற பொண்ணுங்க கூட கம்பேர் பண்ணி பேசுறதெல்லாம் இருக்குல்ல. ஏன்னா அவள் ஃப்ரெண்டே வெளில கிழிச்சிட்டு இருக்கா ரியாவே, அவளை என் ஃப்ரெண்டே கிடையாது, அவள் அவளை ஆடுற கேமே எனக்கு பிடிக்கலன்னு அவள் ஃப்ரெண்டே அவளை சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு நல்ல கேமரை வந்து இதுக்குள்ளே வந்து பேசி அந்த அரோரா பொண்ணை பேச விட்டு வெளில கதவு திறந்து வைக்கிறோம் போன்னு சொன்ன விஜய் நடுவில் அவரே வந்து ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் அரோராக்கு சப்போர்ட் பண்ணதெல்லாம் ரொம்ப கேவலமான டிஆர்பிக்காக நீங்கள் பண்ணுற வேலையாக இருக்குது. இது ஒரு பொண்ணு இதில் வந்து பாரு இமேஜ் டேமேஜ் ஆகும்போது கவலைப்படாத இந்த வெண்ணெய் இருக்கான்ல கமருதீன், இப்போ வந்து அரோராவும் ஒரு பொண்ணா, அதனால வந்து அவ அவ இமேஜும் டேமேஜ் ஆகும்னா அவ இமேஜ் டேமேஜ் ஆகும்னா அதுக்கு நீ அவ கூட சுத்தாம இரு, இல்லை அவ இமேஜ் டேமேஜ் ஆகும்னா அவளுக்கு அந்த கவலை இருந்தால் அவ உன் கூட சுத்தாம இருந்திருக்கணும், இல்லைன்னா துஷார் கூட வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணால அதெல்லாம் கூட தான் கிழிஞ்சுது, அவ கூட போய் உட்காந்து நீ அப்போது அந்த கமருதீனும் ஃபர்ஸ்ட் வீக்கில் அரோரா, அப்புறம் வந்துட்டு பாரு, திருப்பி அரோரா, திருப்பி பாருன்னு அவன் ஒன்று பண்ணுறான். இந்த அரோராவும் ஃபர்ஸ்ட் வீக்கில் துஷாரு கமருதீன், திருப்பி துஷாரு திருப்பி கமருதீன்னு ஒன்று பண்ணுது. அதை எனக்கு அசிங்கமாக சொல்லிச்சே லைவ்ல, இந்த மாதிரி வந்து நான் கூட பழகும்போது எனக்கு துஷார் தான் ஃப்ரெண்டு எல்லாம், ஆனால் வந்து உன் கூட பழகும்போது இப்போ எனக்கு வேற ஃபீலிங்ஸ் வரும்ல, நானும் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா நீ எக்ஸ்ப்ளோர் வெளில போய் நிறைய பண்ணுமா, அப்புறம் அது உள்ளே உட்காந்து நீ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நீ கேம் ஆட வந்திருக்குன்னா அதுக்கு அந்த பிபி டீமும் சொம்பு தூக்குறாங்கன்னா அதுக்கு பாரு மாதிரி ஒரு நல்ல கேமரை வந்து நீங்கள் வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதோ இல்லை அவங்க ஃபேமிலியில் இதை பார்த்தாலோ பாருவும் அரோராவும் ஒன்றா, அப்போ பாருவை பிடிக்காத ஃபேன்ஸ் அதுக்காக அரோராக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க மென்டாலிட்டி எந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியல. அந்த டொப்போமைன் அரோரா டொப்போமைனை நான் தப்புன்னு சொல்ல வரல, அகெயின் அது ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கிரியேட் பண்ணுற ஹார்மோன். அந்த ஹார்மோன் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு க்ரியேட் ஆகும். இப்போ ஒரு சிலருக்கு நிறைய காஃபி குடிக்கணும்னா ஒரு டென்ஷனாக இருந்தால் காஃபி குடிச்சா டொப்பமைன் வரும். ஒரு சிலருக்கு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு அவங்க வந்து அவங்களோட ஃபோட்டோஸோ இல்லை அவங்கள பற்றின விஷயங்களோ பாராட்டி பெருமையாக போஸ் பேசிக்கிட்டால், தற்பெருமை பேசிக்கிட்டால் டொப்பமைன் வரும். அந்த அது வரும். ஒரு சிலருக்கு சாக்லேட் சாப்பிட்டா வரும். அது ஒரு ஒரு சிலருக்கு. ஆனால் அது லிமிட் எந்த லிமிட்டில் இருக்குது, எந்த விஷயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அரோரா விஷயத்தில் அது என்னவா இருக்குன்றது அவங்கவுங்க புரிதலுக்கு உட்பட்டது. நான் அதில் வரல. ஆனால் அந்த பொண்ணுக்காக வக்காலத்து வாங்கி ஒருத்தன் வந்து இங்கே ஜெயிலில் பேசுகிற அளவுக்கு அவன் பேசுகிறான். ஜெயில் கிட்ட வந்து அதுவும் ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் கிட்ட சொல்கிறானாமா, நீங்களும் ஒயில் ஏன்னா ஒயில்ட் கார்டில் கமருதீன் பேர் ரிப்பேர் ஆனது விட பாரு பேர் தான் கமருதீன் விஷயத்தில் ரிப்பேர் ஆச்சு. இப்போ ஒன்றா சுற்றிட்டு இருக்க சாண்ட்ராவே வந்து கமருதீன் எதுவும் சொல்லாமல், பிரஜன் எதுவும் பிரஜனும் கமருதீன் எதுவும் சொல்லாமல் பாருவை தான் தப்பு சொன்னீங்க. இப்போ அந்த பாரு பொண்ணு விலகிடுச்சுல்ல, அவள் கேமை தானே அவள் ஆடுறா. ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு இப்பயுமே வந்துட்டு கமருதீன் மேலே தப்பு இல்லை. அந்த அரோரா கூட சுத்தும் போது அந்த கானா குட்டியாமே அவள் சொன்னால அரோரா கானா குட்டின்னு, அவன் பண்ணுற வினோத் வினோத்தை தானே சொன்னான் கானா குட்டின்னு. எனக்கு புரியல. அப்போ இப்போ புரியுதா கான் வி வினோத்துக்கு ஏன் பாருவை பிடிக்கல அப்படிங்கிறது? அப்போ அவன் அவன் வந்து கமருதீன் கூட இருக்கும்போது வந்து அவ அவளை லவ் பண்ணுறாளோ, ஃப்ரெண்ட்ஷிப் கண்டென்ட்டோ ஏதோ ஒன்று. ஆனால் பாரு உனக்கு வந்து அந்த ஸ்பேஸை கொடுக்கல, வினோத் அண்ணன் கொடுத்ததோ இல்லை அந்த பவுண்டரி செட் பண்ணதோ. ஆனால் அரோரா அந்த ஸ்பேஸை கொடுக்குறாள், அதனால தான் கானு குட்டின்னு இருக்குல்ல. பாரு அந்த ஸ்பேஸை கொடுக்காதனால உனக்கு பார்வை பிடிக்கல. இதைத்தான் நான் வினோத்தை சொன்னேன். அப்போது ஃப்ரெண்டோட லவரையோ ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டையோ நீ எந்த ரெஸ்பெக்டில் நடத்துறன்றது தான் உன் பொய்ஷி. அப்போ பாருவை உனக்கு பிடிக்காத, நான் அரோராவை பிடிக்கும். பாரு கூட சுற்றினா கமருதீன் நாமினேஷனில் வந்துடுவான், அரோரா கூட சுற்றினா வரமாட்டான். இந்த மாதிரி மூணு வாரம் அரோரா கூட சுற்ற சொல்லு, பா கமருதீன் நாமினேஷன் இல்லை எவிக்ஷன்லேயே வெளில போயிடுவான் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. எனக்கு இன்னும் இதை பற்றி பேசினா கோவம் தான் வருது. நான் முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். இப்போ ஒரு ஜென்ரலாக ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு பாரு ஃபேன்ஸ் வந்து எப்படியாவது பாருக்கான ஓட்டை போடுங்க. இந்த அரோராவை வந்து பற்றின விஷயங்களை இன்ஸ்டாகிராம்லேயும் மற்ற இடத்துலையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கமருதீன் ஃபேன்ஸ் ஒருத்தர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்கல்ல, அந்த ஹீரோ ஹீரோ ஹீரோன்னு ரொமான்ஸ் ஹீரோ. இந்த கேமுக்கு ரொமான்ஸ் ஹீரோலாம் ரொம்ப நாளைக்கு தேவைப்பட மாட்டாங்க, டிசர்விங் பிளேயர் மட்டும்தான் தேவைப்படுவாங்கன்னா அந்த கமருதீன் ஃபேன்ஸும் அந்த வினோத் ஃபேன்ஸ் சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்ல முடியுமோ நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயோ மற்ற இதுலையோ இல்லை என்னோட வீடியோ ஷேர் பண்ணுறதுலையோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you guys.